உணவு வந்து பசிச்சாதான் சாப்பிடணும்னு சொன்னீங்க. இப்போ நம்ம ஒரு உ- உணவு சாப்பிட்டு முடிக்கிறோம், அடுத்த உணவு எடுக்கணும் அப்படின்னா எவ்வளவு காலம் வந்து நமக்கு டைம் எடுத்துக்கும்?
ஃபஸ்ட்டு வந்து உணவு வந்து பார்த்திங்கன்னா கால் வயிறு வந்து எம்டியாக இருக்கிறது நல்ல விஷயம். புரியுதுங்களா? நம்ம எப்பவுமே வந்து ஒரு பிடிச்ச உணவு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம வயிறு முட்டை முட்டை வந்து சாப்பிட்றோம், இது தவறான ஒரு விஷயம். கால் பங்கு வயிறு வந்து நமக்கு காலியாக இருக்கிறது நல்ல விஷயம். அதே மாதிரி நம்மளுடைய கேப் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு உணவுக்கும் இன்னொரு உணவுக்கும் இடைப்பட்ட பகுதினா மினிமம் வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆகணும். ஏன்னா நம்ம ஒரு சாப்பிட்ட உணவுகள் நல்லா டைஜஷன் ஆகி அப்சர்வ் ஆகி அடுத்த ஸ்டேட்க்கு அடுத்த ஸ்டேஜ்க்கு போடுறதுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு two and half to three hours வந்து ஆகும். ஸோ த்ரீ ஹவர்ஸ் வரைக்கும் நம்ம எந்த உணவுகளும் எடுக்கக்கூடாது. இன்பிட்வீனில் வந்து தண்ணி குடிச்சிக்கலாம், பழச்சாறுகள் வந்து குடிச்சிக்கலாம். திரும்ப அகெயின் வந்து ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் ஏதாவது ஒரு ஹார்டான ஒரு உணவு நம்ம சாப்பிட்றோம், இல்லை ஸ்நாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வடை சாப்பிட்றோம், இல்லைனா வந்துட்டு ஏதாவது ஜங்க் ஃபுட்ஸ் மாதிரி, இல்லை நடுவில் பிஸ்கெட்ஸ் மாதிரி எடுத்துக்கிறோம். ஸோ இது மாதிரி எடுக்கும்பொழுது கண்டிப்பாக அந்த டைஜஷன், அந்த ஜீரண உறுப்புகளுக்கு கொஞ்சம் ரெஸ்ட்டு வந்து தேவை. ஸோ நம்ம மேலே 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 போடும்பொழுது எல்லா உணவுகளும் முறையாக செரிமானம் ஆகாமல் உங்களுக்கு வயிற்றுல மந்தம் ஏற்பட்டு வயிறு உப்புசமாகி அதனால் நிறைய பிரச்சனைகள் வரும்.